நண்பர்களே, உடல் பலவீனம், சோர்வு அல்லது யானத் தளர்ச்சி போன்ற பிரச்சனைகளால் நீங்கள் அவதிப்படுகிறீர்களா? உங்கள் திருமண வாழ்க்கையில் மன அழுத்தம் அதிகரித்திருக்கிறதா? அப்படியானால் இப்போது ஆயுர்வேதத்தின் உண்மையான சக்தியை தழுவ வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஓட்டம் போட்டம் நிறைந்த வாழ்க்கை, மன அழுத்தம், உணவு பழக்கக் கோளாறு, தூக்கக் குறைவு இவை இன்று பொதுவான பிரச்சனைகள். இதனால தன்னம்பிக்கை குறைவு, உறவில் பதட்டம், சங்கடம் போன்றவை அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. ஆனால் இனி பயப்பட வேண்டியதில்லை. இதற்கான உறுதியான தீர்வை ஆயுர்வேதம் கண்டுபிடித்துவிட்டது. வயது எது இருந்தாலும் இப்போது எப்போதும் இளமையாக இருக்க ஆயுர்வேத ரகசியம் தயாராக உள்ளது. ஐயா, வயது அதிகரிக்கும் போது பலவீனம், சோர்வு போன்றவை உங்களுக்கும் தோன்றினால் ஆயுர்வேதம் ஒரு அற்புதமான நுஸ்கா தயாரித்துள்ளது. இந்தியன் வெளிநாட்டு வெளிநாட்டு மற்றும் ஆப்பிரிக்க மூலிகைகளின் சக்தி வாய்ந்த கலவையாகும். இது உடல் பலவீனத்தை போக்கி உங்களை எப்போதும் சக்தி வாய்ந்தவராக வைத்திருக்கும். இந்த ஞாம் நுஸ்கா ஷிலாஜிட்டை விடவும் பலமானது. ஏனெனில் இதில் ஷிலாஜிட்டுடன் சேர்த்து மிக அபூர்வமான ஆப்பிரிக்க மூலிகை முலொன்டோ சேர்க்கப்பட்டுள்ளது. இது உடல் பலவீனத்தை நீக்கி சக்தி மற்றும் ஸ்டாமினாவை அதிகரிக்கிறது. இது ஷிலாஜிட்டை விட பயனுள்ளதாக இருப்பதற்கு காரணம், இதில் ஷிலாஜிட் பிளஸ் ஆப்பிரிக்க முலொன்டோ இரண்டும் சேர்ந்து உடலுக்கு வலிமை, உற்சாகம் அளிக்கின்றன. இச்சை குறைவு, உடல் பலவீனம் இத்தகைய பிரச்சனைகளை அனுபவிக்கும் சகோதரர்களுக்காக இதில் வாஜிகரண ரசாயனங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இவை உடலுக்கு எனர்ஜி, சக்தி கொடுத்து சுறுசுறுப்பை மேம்படுத்துகின்றன. இந்த தயாரிப்பில் உள்ள மூலிகைகள்ல அஸ்வகந்தா மன அழுத்தத்தால் ஏற்படும் சோர்வை நீக்கி சக்தி தரும். கோக்ஷுரா உடலை உற்சாகமாக வைத்திருக்கும். சுத்தக்குச்சிலா எப்போதும் சோர்வில்லாமல் செய்கிறது. ஆகர்கரா இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். சதாவரி மனநிலையை சீராக்கும். இந்த தயாரிப்பை மற்றவற்றை விட சிறப்பாக்குவது இதில் உள்ள முலுண்டோ. இது இவ்வளவு அபூர்வமும் பலத்துமான மூலிகை. ஆப்பிரிக்க ஆண்கள் குழந்தை பருவத்திலிருந்து இதை உட்கொண்டு உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறார்கள். அதனால்தான் முதுமையிலும் சக்தி, உற்சாகம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். நாளுக்கு ஒரு லிவ் முஸ்டாங் மாத்திரை எடுத்தால பலவீனம் குறையும், சோர்வு வராது, ஹார்மோன்கள் சமநிலையில் இருக்கும், நீண்ட நேரத்துக்கு சக்தி நீடிக்கும். மூணு நாள் நாட்களிலேயே மாற்றத்தை உணரலாம். எப்போதும் ஆக்டிவாக உணர ஆரம்பிப்பீர்கள். ஆலோசனைக்காக கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு அழைத்து ஆயுர்வேத நிபுணருடன் பேசலாம். உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ப நிபுணர் வழிகாட்டுவார். நீங்கள் வீட்டிலிருந்தபடியே இந்த மருந்தை ஆர்டர் செய்யலாம், அதுவும் ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடியுடன். ஆயிரக்கணக்கான ஆண்கள் இதை பயன்படுத்தி மாற்றத்தை கண்டுள்ளனர். பக்க விளைவு இல்ல, கெமிக்கல் இல்ல. திரையில கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் உடனே தொடர்பு கொண்டு ஆர்டர் செய்யுங்க.
எங்க நாற்பது வருட திருமண வாழ்க்கையில இளமையில இருந்து அதே காதல் இன்னும் அப்படியே இருக்கு. அந்த ஆரம்ப நாட்கள்ல இருந்த உற்சாகம் அப்படியே இன்னும் இருக்கு. என் வயசு அதிகமானாலும் என் ஆற்றலும் உற்சாகமும் குறையல. எங்க உறவு நம்ப முடியாத அளவுக்கு வலுவா இருக்கு. நான் ஆயுர்வேத லிவ் முஸ்டாங் கேப்சூல் உதவியோட தான் இது எல்லாத்தையும் சாதிச்சிருக்கோம். வயசான காலத்துலயும் இது வலிமையை எங்களுக்கு அதிகரிக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல், சைடு எஃபெக்ட்ஸும் சுத்தமா இல்ல. இன்னைக்கு நாங்க மகிழ்ச்சியா இருக்கோம். அதனால நீங்களும் இன்னைக்கு லிவ் முஸ்டாங் கேப்சூலை எடுக்க தொடங்குங்க.
லிவ் முஸ்டாங் கேப்சூலை எடுத்ததுக்கு அப்புறம் நாங்க ரொம்ப சுறுசுறுப்பா உணர்றோம். மேலும் நாங்க இப்போ உறுதியா இருக்கோம்.
அது மட்டும் இல்லாம நாங்க எந்த பிரச்சனையும் இல்லாம மகிழ்ச்சியா இருக்கோம். நீங்களும் எங்கள போல மகிழ்ச்சியா இருக்க விரும்புனா லிவ் மோஸ்ட்ராங் கேப்சூலை ட்ரை பண்ணுங்க.